பொதுவாகவே தமிழ் சினிமாவில் கதைகள் எவ்வளவு முக்கியமோ அதற்கேற்ற மாதிரி அந்த படத்தில் நகைச்சுவையும் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட நகைச்சுவைக்கு அதிக அளவில் பெயர் பெற்றவர் சில காமெடியன்கள் தான். ஆனால் அவர்களையும் சில படத்தில் சென்டிமெண்டாக பேசி நம் கண்களில் கண்ணீர் வர வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா மாயாண்டி குடும்பத்தார். ராச மதுரவன் இயக்கத்தில் 2009ஆம் ஆண்டு மாயாண்டி குடும்பத்தார் என்ற திரைப்படம் வெளிவந்தது. இதில் மணிவண்ணன், சீமான், தருண் கோபி, பொன்வண்ணன் ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. ஒரு கிராமத்தில் கூட்டு குடும்பத்தை மையமாக வைத்து இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கும். இதில் மணிவண்ணன் மாயாண்டி என்ற கதாபாத்திரத்தில் பொறுப்புள்ள அப்பாவாக நடித்திருப்பார். இதில் மணிவண்ணனின் நடிப்பு உணர்ச்சி பூர்வமாக நெகிழ வைத்திருக்கும்.
ஏமா, இந்த வீட்டுல என்ன குறை வச்சோம்? குப்பனாத்தா.
அடுத்தது பூவெல்லாம் உன்வாசம். எழில் இயக்கத்தில் 2001ஆம் ஆண்டு பூவெல்லாம் உன்வாசம் திரைப்படம் வெளிவந்தது. இந்த படத்துல அஜித், ஜோதிகா, நாகேஷ், சிவகுமார், vivek மற்றும் கோவை சரளா ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் இரண்டு குடும்பங்கள் ஒன்றோடு ஒன்றாக சேர்ந்து 40 ஆண்டுகளாக மேலான நட்புடன் இருப்பதை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கும். இதில் vivek அவர்களின் வீட்டு வேலையை செய்யும் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இந்த படத்தில் இவருடன் நகைச்சுவைக்கு அப்பாற்பட்டு சென்டிமெண்டலும் நடித்து மக்களை கவர்ந்திருப்பார். அடுத்தது சின்ன கவுண்டர். RV Udhayakumar இயக்கத்தில் 1992ஆம் ஆண்டு சின்ன கவுண்டர் திரைப்படம் வெளிவந்தது. இதில் விஜயகாந்த், சுகன்யா, மனோரமா, kavundamani மற்றும் senthil ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. இதில் kavundamani காமெடியாக நடித்திருந்தாலும் சுகன்யா மற்றும் விஜயகாந்த்காக அதிகமான இடத்தில் சென்டிமெண்டாகவும் பேசியிருப்பார். அடுத்தது வெற்றி கொடிக்கட்டு. சேரன் இயக்கத்தில் 2000ஆம் ஆண்டு வெற்றி கொடிக்கட்டு திரைப்படம் வெளிவந்தது. இதில் murali, பார்த்திபன், மீனா, மாளவிகா மற்றும் சார்லி ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. இதில் சார்லி குடும்பத்திற்காக வெளிநாட்டு செல்லும் முயற்சியில் ஏமாற்றம் அடைந்திருப்பதை உணர்வு பூர்வமாக பேசி நடிப்பை வெளிக்காட்டியிருப்பார். முக்கியமாக மனோரமாவை சமாளிக்கும் காட்சியில் தன்னை தானே பைத்தியக்காரன் போல மாற்றிக்கொண்டு நடித்தது நம் கண்களில் கண்ணீர் வர வைத்து இருக்கும் அந்த அளவிற்கு யதார்த்தமாக நடித்திருப்பார். அடுத்தது பொற்காலம். சேரன் இயக்கத்தில் 1997ஆம் ஆண்டு பொற்காலம் திரைப்படம் வெளிவந்தது. இந்த படத்துல murali, மீனா, சங்கவி மற்றும் vadivelu ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு கிராமத்தில் ஊனமுற்ற பெண் படும் கஷ்டத்தையும் மற்றும் சமூகம் அவரை எப்படி பார்க்கிறது என்பதையும் மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கும். இதில் vadivelu காமெடியன் என்று சொல்வதை விட முரளிக்கு இணையாக ஒரு நடிகர் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இதில் கிளைமாக்ஸ் காட்சியில் முரளியுடன் சேர்ந்து vadivelu அழும் காட்சியில் நம்மளை அறியாமலே நம் கண்களையும் கலங்க வைத்திருப்பார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.